திருச்சிற்றம்பலம். கோலமே மேலை வானவர் கோவே, கோலமே மேலை வானவர் கோவே, குணங்குறி இறந்ததோர் குழவே, காலமே கங்கை நாயகா எங்கள் கால காலா, எங்கள் கால காலா காமநாசா, ஆலமே அமுது உண்டு அம்பலம் செம்பொற்கோயில் கொண்டாடவல்லானே. ஞாலமே தமியேன் நற்றவத்தாயை தொண்டனேன் நணுகுமானணுகே. திருவிசைப்பா ஒன்பதாம் திருமுறை திருமாளிகைத் தேவர். திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: அடியவர்களுக்காக அவர்கள் விரும்பிய வடிவம் கொள்பவனே, மேம்பட்ட தேவர்களின் தலைவனே, பண்புகளும் வடிவங்களும் இல்லாமையையே பண்பாக உடையவனே, காலத்தை உன் வயத்தில் அடக்கி இருப்பவனே, கங்கையின் தலைவனே, எங்களுக்கு தலைவனாக அமைந்தவனாய் காலனுக்கு காலனாக இருப்பவனே, மன்மதனை அழித்தவனே, விடத்தையே அமுதம் போல உண்டு கூத்தாடும் இடத்தை பொன்மயமான கோயிலாகக் கொண்டு கூத்தாடுதலில் வல்லவனே, உலகமே வடிவானவனே, தன் உணர்வு இல்லாத அடியேன் பெரிய தவத்தை உடைய உனக்கு தொண்டனாகி உன்னை அணுகுமாறு நீ திருவுள்ளம் பற்றி செயல்படுவாயாக அப்பனே. திருச்சிற்றம்பலம்.